ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21/7/2024 SGT TRBக்கான ஸ்டார் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போன வீடியோஸில் ஸ்டார் கொஷின் பார்த்துருக்கோம். எத்தனை கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கொஷின் பார்த்துருப்போம். அதாவது இங்கிலீஷில் ஒன்று, மேக்ஸில் ஒன்று, சோஷியல் சயின்ஸில் ஒன்றுன்னு பார்த்துருப்போம். இந்த வீடியோவிலையும் ஸ்டார் கொஷினாக பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியூவர்ஸான உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோவை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணவங்களுக்கும், அதை லைக் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைபருக்கும், என்னுடைய வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். என்ன சொன்னேன் அப்படின்னா சில கொஸ்டின் வந்து ஸ்டார் கொஸ்டின் சொன்னேன், ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் வந்து குழப்பமான விடைகளுடைய வினாக்கள் எவைன்னு சொல்லி அந்த கொஸ்டின் அந்த வீடியோ போட்டேன் இல்லையா, அதில் நான் சொல்லியிருப்பேன் சில கொஸ்டின் குழப்பம் சொல்லியிருக்கேன். சில கொஸ்டினுக்கு வந்து ஒரிஜினல் ப்ரூஃப் இல்லை, உங்கள்கிட்ட ஒரிஜினல் ப்ரூஃப் அது பக்கம் அது சம்மந்தமாக இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், என்ன ஸ்டாண்டர்ட் என்ன பேஜ் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி போட சொல்லியிருந்தேன். நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த பேஜில் இருக்குது, இந்த கொஷின் இந்த பேஜில் இருக்குது, இதுக்கு இதான் ஆன்சர் வரும், இதுக்கு இப்படியும் வரலாம் அப்படின்னு சொல்லி நிறைய சஜஷன் அதில் கொடுத்துருந்தீங்க. சில பேர் வந்து டெஃபினேஷன் நிறையாவே கொடுத்துருந்தீங்க, கூகுளில் சர்ச் பண்ணி கொடுத்துருந்தீங்க. சில பேர் வந்து 10 லைன்ஸ் அளவு கூட அது எல்லாருக்கும் புரிகிற மாதிரி விளக்குற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? அதுக்காக தான் நான் ஒரு பெரிய thanks சொல்லியிருக்கேன். அதுலேருந்து தான் நான் வந்து இந்த தமிழ் கொஷின் வந்து ஸ்டார் கொஷினாக எடுத்திருக்கேன். இப்போது தமிழ் கொஷின் 2 கொஷின் வந்து ஸ்டார் கொஷினாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் போட்டதுலேருந்து நான் எடுத்திருக்கேன். இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, இதை ஸ்டார் கொஷினாக கொடுக்கலாம், ஸ்டார் கொஷினாக எனக்கு தோணுச்சு, அதனால தான் வந்து இது ஸ்டார் கொஷினாக நான் கொடுக்குறேன். இன்னொரு தடவை நான் எல்லாருக்கும் வந்து thanks சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த கொஷின் தான், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தமிழில் 2 கொஷின் என்ன அப்படின்னா பார்ட் ஏல நேமின்றதுக்கான அர்த்தம், அதே பார்ட் பியில் நேமின்றதுக்கான அர்த்தம். இதுதான் நான் வந்து ஸ்டார் கொஷினாக நம்ம கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து சில பேர் வந்து பழைய புக்கு படிச்சிருப்பீங்க, சில பேர் புது புக் படிச்சிருப்பீங்க. ஆனால் ஆப்ஷன் எல்லாமே பழைய புக்கு புது புக்கு ரெண்டுமே கலந்த மாதிரியே ஆன்சர் ஆப்ஷனில் இருக்குது. அதனால் ரெண்டுமே தான் ஆன்சர் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேமி அப்படின்னா உலகத்தையும் குறிக்குது. இதில் தவறான இணையை தேர்வு செய்யுன்னு கொடுத்துருக்காங்க. மற்ற மூணும் சரி. நேமுன்றது அந்த புக்கில் இருக்குது, மொத்தமாக இருக்குது, அதனால் அதை கொடுக்கலாம் அப்படின்னு பொறுத்து அது வந்து நேமுன்றது கொடுக்கலாம், அதான் வந்து தவறானது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே வீடியோவில். அதுவும் வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்டார் கொஸ்டின்லேயும் நீங்கள் கொடுக்கலாம், அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம், போடலாம். ஓகேங்களா? ஏன்னா நேமுன்றது உலகம்ன்ற ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணலாம்.
அடுத்தது என்ன கொஸ்டின்னா அதே கொஸ்டின் தான். இது பார்ட் பியில் உள்ளது. இதுக்கு 2 மார்க்கு, அதுக்கு 2 மார்க்கு, இதுக்கு 1 மார்க் கொஸ்டின். இது நேமி என்ற பழஞ்சொல்லின் பொருள். ஓகேங்களா? இதில் வந்து இடம்புரி சங்கு, சங்கு சக்கரம், வலம்புரி சங்கு, பால் சங்குன்னு கொடுத்துருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா புக்கில் வலம்புரி சங்குன்னு டைரெக்டாக இருக்குது. அப்புறம் இன்னொரு புக்கில் சக்கரம்னு இருக்குது. மற்ற இடம்புரி சங்கு வருமா, பால் சங்கு வருமா, இல்லை சங்கு சக்கரம் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரம், சங்கு இது எல்லாமே நேமிக்கான பொருள் தான். அப்போ இது நாலுமே வந்து ஆன்சராக வரலாம். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட ஆன்சர் வந்துச்சுன்னா நீங்கள் அது வந்து அப்ஜெக்ஷனில் வைக்கலாம். அதுக்காக நான் சொல்கிறேன். அப்போ இதுவும் ஒரு ஸ்டார் கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நேமின்றதுக்கான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நேமி என்பது வட்ட வடிவில் சுழலும் பண்பை சுழலும் தன்மையை கொண்டவற்றை குறிப்பதாக கொள்ளலாம். ஓகேங்களா? நேமின்றது ஒரு வட்ட வடிவிலான சுழலும் பண்பை கொண்டது, சுழலும் தன்மையை கொண்டது. அதை தான் வந்து நேமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ எது வட்ட வடிவமாக சுழலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரம் இருக்குது. இதில் சங்கு வந்து 3 வகை இருக்குது. இங்கே ஒரு சங்கு இருக்குது, இதில் ஒரு சங்கு இருக்குது, இதில் ஒரு சங்கு இருக்குது, இதுலேயும் சங்கு இருக்குது. வலம்புரி இடம்புரி சங்கு அப்படின்னா வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, பால் சங்கு, இது மூணுமே வந்து சங்குகளின் வகைகள். அது வந்து 60க்கு மேலே சங்கு வகைகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த சங்கு வகைகள் எல்லாமே வந்து நேமின்றதுக்கான அர்த்தத்தை குறிக்குது. ஏன்னா அந்த சங்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சுருள் தன்மையாக இருக்கும். நீங்கள் சங்கு பார்த்துருப்பீங்க. அந்த சுருள் தன்மையுடைய நத்தைகளுக்கு வைக்கப்படும் பெயர் தான் வந்து இடம்புரி சங்கு, வலம்புரி சங்கு நிறைய பேர் வைப்பாங்க. பெரிய அளவிலான இல்லை பெரிய அல்லது சிறிய அளவிலான சுருள் சங்கு, சுருள் தன்மை கொண்ட சங்குகளுக்கு தான் அந்த பேர் வைக்கிறதா சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணால் நம்மளுக்கு கிடைச்சது ஆன்சரு. அதை வச்சு நான் அதை சொல்கிறேன், அதனுடைய டெஃபினேஷன். ஓகேங்களா? இது மூணுமே வந்து நேமிக்கான பொருள் தான். அப்போ வலம்புரி சங்கும் உண்டு, சக்கரம்ன்றதும் ஒரு பொருள் தான். அப்போ இதுவும் வரும். அப்போ 4 ஆப்ஷனுமே நம்மளுக்கு சரியாக வருது. அதனால் நீங்கள் அப்ஜெக்ஷன் போடலாம் இந்த 2 கொஷினுக்கும். ஓகேங்களா? இப்போது இதுக்கான டெஃபினேஷன் நான் சொல்லிட்டேன். வட்ட வடிவில் சுழலும் பண்பை கொண்டது, சுழலும் தன்மையை கொண்டது தான் நேமி அப்படின்னு சொல்லிட்டேன். இது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th standard page number 34 இருக்கும். 10th standard புக்கில், தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் 34 இருக்கும். இது வந்து புது புக்கு. நேமி இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், சக்கரம்னு கொடுத்துருக்காங்க. அதே பழைய புக்கு ப்ரூஃபும் இங்கே நான் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், நேமின்றதுக்கு வலம்புரி சங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கெலாம் ஆன்சர், இந்த கொஸ்டினுக்குலாம் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எல்லாமே ஆன்சர் ரைட்டாக வருது. அதனால் நம்ம அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். ஓகேங்களா? இது நான் இந்த கொஸ்டின் 55வது கொஸ்டின் இருக்கு இல்லையா, இது டைப் டி கொஸ்டின் பேப்பர் இது. அதில் இந்த 4 ஆன்சருமே ரைட்டாக இருக்குது. அப்போ இது அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். இதுலேயும் நீங்கள் அப்ஜெக்ஷனாக வைக்கலாம். ஓகேங்களா? அவங்க அது ஸ்டார் கொஷினுக்கு மார்க் கொடுக்கறது கொடுக்காதது டிஆர்பியோட விருப்பம். நீங்கள் ஆனால் அப்ஜெக்ஷனில் இதுவும் கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you friends.
அடுத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, வேறு ஏதாவது அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம், இல்லை ஸ்டார் கொஷினாக கொடுக்கலாம், இது எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணலாம். நான் கமெண்ட்ஸை படிக்கிறேன், உங்களுக்கு ரிப்ளையும் கொடுப்பேன். அதை அடுத்த வீடியோவில் நான் கொடுப்பேன். அதுக்கான விளக்கம் வந்து அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டவுட் கொஸ்டினுக்கான விளக்கம் கொடுக்க போகிறேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.